ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறையா நண்பர்கள் கேட்டுக்கொண்ட உச்சிஷ்ட கணபதி உபாசனை செய்யக்கூடிய ரகசிய முறைகள் மற்றும் பிரயோக முறைகளை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி இந்த உச்சிஷ்ட கணபதி எப்படி சாமி உபாசனை எடுக்கிறது, நாங்களும் நிறையா நாளாக வந்து பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், நிறையா பக்கம் நாங்களும் போகிறோம், எல்லா பூரா அதுக்கு உண்டானபடி நிறையா முறைகள் சொல்கிறாங்க. ஆனால் நாங்களும் வந்து விரதம் இருக்கிறோம், 48 நாள் விரதம் இருக்கிறோம், 90 நாள் விரதம் இருக்கிறோம். ஆனால் உச்சிஷ்ட கணபதியானதை வந்து சித்தியான மாதிரியே தெரியல சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. முதல்ல இந்த உச்சிஷ்ட கணபதி அப்படிங்கிறது முதல்ல என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? உச்சிஷ்ட கணபதி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, 108 கணபதியில் 36 கணபதியை வந்து தனக்குள்ளே வைத்திருக்கும் ஒரு கணபதி தான் உச்சிஷ்ட கணபதி, சரிங்களா? அதாவது 108 கணபதியில் 36 கணபதியை வந்து தனக்குள்ளே வைத்திருப்பவர். அப்போ அந்த 36 கணபதியை தனக்குள்ளே வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இந்த உச்சிஷ்ட கணபதி நீங்கள் ஒருத்தரை உபாசனை எடுத்தீங்கனால அந்த 36 கணபதியை வந்து நீங்கள் உபாசனை எடுத்ததுக்கு சமம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த 36 கணபதியை வந்து அவ்வளோ எளிமையாக வந்து நம்ம வந்து உபாசனை எடுத்துக்க முடியாது. அதுக்கு வந்து நிறையா சூட்சமங்கள் இருக்குது. அந்த சூட்சமங்கள் எல்லாமே பூராமே பயன்படுத்தி தான் இந்த 36 கணபதியை 16 நாள் விரதம் இருந்து நம்ம வந்து உபாசனை எடுக்கணும். அப்படி அந்த 16 நாள் நீங்கள் விரதம் இருந்து உபாசனை எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், இந்த உச்சிஷ்ட கணபதியானவர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், கல்வி, செல்வம், வீரம், ஞானம், அறிவு இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம், சரிங்களா? ஒரு மனிதனுக்கு அளவுக்கு அதிகமான செல்வத்தை தரவரும் உச்சிஷ்ட கணபதி தான், அளவுக்கு அதிகமான ஞானத்தை தரதும் உச்சிஷ்ட கணபதி தான், அளவுக்கு அதிகமான வீரத்தை தரதும் இந்த உச்சிஷ்ட கணபதி தான். அதே முதல்ல புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போது இந்த உச்சிஷ்ட கணபதி வந்து உபாசனை எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அவங்க தேவைக்கு அதிகமான விஷயங்கள் எல்லாமே பூராமே கை கொடுக்கும். ஆனால் வந்து இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, சுய ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் உபாசனை எடுத்துட்டீங்க, உச்சிஷ்ட கணபதி உங்களுக்கு சித்தி ஆகிட்டார் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஒழுக்கமற்ற இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதற்கு உண்டான தண்டனை உங்களுக்கு கொடுத்தே தீருவார். அதனாலே ஒரு சில மாந்திரிகர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த உச்சிஷ்ட கணபதி தொடுறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா அது ரொம்பவுமே வந்து அதீத சக்தி, அதீத ஆற்றல் வாய்ந்தது தான் இந்த உச்சிஷ்ட கணபதி. அப்போ அதனாலேயே வந்து நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாமல் போயிட்டு நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுவாங்க. அப்போ இதில் சரியான முறையில் வந்து இருந்து கரெக்டான முறையில் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் இந்த உச்சிஷ்ட கணபதியை வந்து தொடுவாங்க. அப்போ சரியான முறையில் வந்து அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்களும் வளர்ந்து அவங்கள நம்பி வரக்கூடிய 4 மக்களுக்கும் வந்து நல்லது பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பூராமே ரொம்ப அற்புதமாக செஞ்சு கொடுக்கும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வளர்பிறை சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு ஆரம்பித்து தொடர்ந்து 16 நாட்கள் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ முதல்ல வந்து என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு முன்னாடியே வந்து இப்போ வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி நாள் வந்து ரொம்பவே அற்புதமான மிகச்சிறந்த நாள் இது. அப்போ நீங்கள் வந்து இந்த அன்னைக்கு வந்து நீங்கள் தாராளமாக உச்சிஷ்ட கணபதியினுடைய உபாசனையை வந்து நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், தப்பு கிடையாது. அப்போ எடுத்தீங்கன்னா ஒரு 16 நாள் நீங்கள் தொடர்ந்து வந்து செய்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் சொல்கிறதுக்கு காரணம், சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, அதுக்கு முன்னாடி வந்து இவரை சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, யானை இருக்கு இல்லைங்களா, யானைக்கு வந்து உணவு கொடுக்கணும். யானைக்கு வந்து என்ன உணவுலாம் விருப்பமான உணவோ அதெல்லாம் உங்களுடைய சக்திக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அதுக்கு பழம், அதேமாதிரி அதுக்கு என்ன என்ன உணவெல்லாம் கொடுப்பாங்களோ அந்த உணவுகள் எல்லாமே பூராமே நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். வாங்கி முதல்ல கொடுத்துட்டு அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த தட்டு எல்லோரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அந்த சோளம் தட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தட்டை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணும். கம்பல்சரி அது வந்து வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்துட்டு அதை வந்து அந்த தட்டை வந்து அந்த யானையானது வந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன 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 துண்டெல்லாம் வந்து கீழே விழுகும். அந்த கீழே விழுகக்கூடிய அந்த துண்டுகளை மட்டும் நீங்கள் முறையாக வந்து என்ன வந்து கேட்டிங்கன்னா சேகரித்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். சேகரித்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிறீங்க. பத்திரமா வச்சுக்கிட்டு அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, யானையினுடைய சாணம் அதையும் வந்து முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான தனி அறையில் தான் நீங்கள் பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். பீடம் அமைக்கிறதுக்கு வந்து மாம்பழம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாம்பழையில் வந்து பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். மாம்பழையில் வந்து கிழக்கு நோக்கி பீடம் அமைச்சு நீங்கள் வடக்கு முகமாக அமர்ந்து மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சை வர்ண பட்டு துணியை வந்து மாம்பழையை வந்து வச்சு அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு துணி விரிப்பு விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த தட்டு அந்த யானை சாப்பிட்டு கீழே விழுகுதுல அந்த தட்டு நீங்கள் சேகரித்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதையும் வந்து வச்சு நல்லா பரப்பி விட்டுறணும். பரப்பி விட்டு முடிஞ்சால் செம்பு தகடு, அது கொஞ்சம் ஓரளவுக்கு வசதியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வெள்ளி தகட்டுலையும் கூட நீங்கள் எந்திரம் வரையலாம், சரிங்களா? அப்போ உங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த எந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக சாஸ்திர நீதியின்படி எந்திர சாப நிவர்த்தியெல்லாம் செய்து நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு அதே வந்து அந்த தட்டு பரப்பி வச்சுருக்கீங்களே அதற்கு மேலே வந்து வச்சிடணும். அதற்கு மேலே வந்து வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து அதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். அதற்குண்டான படையெல்லாம் போட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் தான் ஏற்றுற மாதிரி இருக்கும், சரிங்களா? தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாரணம் கொடுக்குறீங்க. தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து 16 நாளைக்கு கம்பல்சரி அணைஞ்சிடக்கூடாது. ஒரு தடவை தீபம் ஏற்றிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 16 நாள் வந்து அந்த தீபத்தை அணைய விடாமல் பார்த்துக்கணும். நீங்கள் விளக்கு வந்து ஏதாவது கழுவணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னொரு சின்ன தீபத்தில் வந்து அந்த ஒளியை வந்து இந்த தீபத்துக்கு மாற்றிட்டு அதை விளக்கெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மீண்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த ஒளியை வந்து அதில் இது பண்ணு. நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த ஒரு தடவை ஏற்றக்கூடிய அந்த ஒளி வந்து 16 நாளைக்கு இருக்கணும். அப்போ தான் அது வந்து சரியான முறையில் சித்தியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கணக்கு வச்சுக்கலாம். இந்த இடையில ஏதாவது வந்து ஏதாவது ஒரு காரணங்களால் விளக்கு அணைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மீண்டும் வந்து முதல்ல இருந்து தான் வரணும் இதில், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் முறையாக வந்து சித்தி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். ரெண்டாவது வந்து என்ன வரணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குறீங்களா, மந்திர உச்சாடனம் கொடுக்கும்போது முறையாக வந்து அதுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து வைத்திருக்கக்கூடிய யானை சாணம், அது கூட எறும்பு, அது அருகம்புல், வெள்ளருக்கன் பூ, இந்த மூன்றையும் வந்து நல்லா வந்து நிழலில் உலர்த்தி காய வச்சு நல்லா இடித்து பொடி மாதிரி செஞ்சு தூபம் கொடுக்கணும். தூபம் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மந்திர உச்சாடனம் 1008 ஒரு மந்திர உச்சாடனம் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் அந்த தூபமானதை வந்து புகை வந்துக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து அது வந்து ஈர்த்து கொடுக்கும், மிக விரைவில் வந்து ஆகர்ஷணப்படுத்தி கொடுக்கும். அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தாந்திரிக முறைகள். இப்போ இந்த மாதிரி வந்து நிறையா முறைகள் இருக்குது. அது உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போக போக சொல்கிறேன். இதை வச்சு எப்படி அஷ்டகர்ம விளையாடுறது, எப்படி வந்து பல விஷயங்கள் வந்து இதை வச்சு செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தரேன். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.